சூப்பராக இருக்கும். இதெல்லாம் நீங்கள் வியர் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் தான் அந்த கூட்டத்திலே அழகாக தெரிவிங்க. பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குங்க. பல்லு பாருங்க, வித்து பிளவுஸோட உங்களுக்கு வந்துருது. ஃபைவ் ஃபிஃப்டி தான்.
Side border.
உங்களுக்கு ஒரு பட்டு சேலை லுக் இருக்கும். பார்டர்லாம் அப்படியே டவர்ல சூப்பராக இருக்கும். இது வந்து இப்போ நம்ம சாம்பிள் காமிச்சிட்டு இருக்கோம்.
ம்
வியர் பண்ணும் போதே உங்களுக்கு வந்து அப்படியே ரிச் லுக்கு கிடைக்குங்க.
ம்
கலர் பாருங்க, பட்டு மாதிரியே இருக்குங்க. எப்படி இருக்கு பாருங்க, அப்படியே ஷைனிங் அடிக்குது பாருங்க. உங்களுக்கு கான்ட்ராஸ்டா வந்திருக்கு. இதெல்லாம் வியர் பண்ணீங்கன்னா ரொம்ப கிராண்டா இருக்கும். இது பாருங்க, பல்லு பாருங்க, உங்களுக்கு எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்க. பார்டரே பாருங்க, உங்களுக்கு எவ்வளோ அழகா ரிச்சா கொடுத்துருக்காங்கன்னு. சில்வர் ஜரியில பாக்குறோம். அப்படியே ஷைனிங் ஆஷ் கலர்ல மரூன் கலர் பார்டர். உங்களுக்கு பல்லு எவ்வளோ அழகா இருக்குன்னு. இதெல்லாம் சூப்பரா இருக்கும், ராதாகிருஷ்ணா இருக்கிற மாதிரி. இது வந்து ஸ்லெப்ல வந்து டபுள் பார்டர், உங்களுக்கு டபுளா இருக்கும், டபுள் கலருங்க.
ம் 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 எல்லாம் டிஃப்ரெண்ட் டைப்பாக இருக்கு.
இது பாருங்க, சூப்பரா இருக்குங்க.
Hi sister, எப்படி இருக்கீங்க?
Hi ma'am. ஆ நல்லா இருக்கேன் மேம்.
சூப்பர். ஆ
ஷாப் பேர் வந்து ஐனேஸ் சில்க் சாரி கலெக்ஷன்.
ஆ இந்த சாரி பிஸ்னஸ் எத்தனை வருஷமா பண்ணிட்டு இருக்கீங்க சிஸ்டர்?
நாங்கள் வந்து ஃபைவ் இயர்ஸாக பண்ணிட்டு இருக்கோம் மேம்.
Five years.
ஓ ஆமாம் மேம்,
சூப்பர். எப்படி ஆஃப்லைனா ஆன்லைனா?
ஆன்லைனில் தான் மேம் பண்ணிட்டு இருக்கேன்.
ஆன்லைன்.
டைரக்ட் பர்ச்சேஸும் அவைலபிள் இருக்குது.
ம்
நீங்கள் வந்து உங்களுக்கு டைரக்ட் பர்ச்சேஸ் வரணும்னா அந்த ஸ்க்ரீனில் நம்பர் இருக்குல்ல, அதில் காண்டாக்ட் பண்ணிங்கன்னா டைரக்ட் பர்ச்சேஸும் நாங்கள் வந்து பண்ணி கொடுப்போம்.
ம் ம் ஓ, என்னென்ன டைப்ஸ் ஆஃப் சாரீஸ்லாம் வச்சுருக்கீங்க?
அதாவது நம்ம பேசிக்காக வந்து காட்டன் சாரீஸ் மட்டும்தான் மேம் பண்ணிட்டு இருக்கோம். நம்ம வந்து பூனம் ஜரி பார்டரு, அப்புறம் வந்து டவர் வேக்ஸு, ஆம் ஆம்லா க்ளௌடி வேக்ஸு, பாந்தினி, பூனம் ஒயிட்ல வந்து வச்சுருக்கோம், ஒயிட்டு அது வச்சுருக்கோம். அப்புறம் செவன் ஸ்டார் பாந்தினி வச்சுருக்கோம். அப்புறம் கங்கா யமுனா பார்டர் அதுவும் வச்சுருக்கோம். நிறையா இருக்குது. நம்ம இப்போ வந்து நம்ம சாம்பிளுக்கு தான் மேம் காட்டிகிட்டு இருக்கோம் இப்போ வீடியோஸு.
சாம்பிள் பீசஸ் வந்து ஓகே. ஆ
நம்ம வந்து இப்போ வந்து எல்லாத்துலேயும் ஒவ்வொரு பீஸ் நான் காமிக்கிறேன்.
ம் சரி.
இப்போ இதில் வந்து உங்களுக்கு செட் சாரி எனக்கு பத்து சாரி வேணும் அப்படின்னாலும் நம்ம கொடுப்போம்.
ம் சரி, ஓகே ஓகே.
நம்மகிட்ட அவைலபிள் இருக்குது.
அப்போ சிங்கிள் பீஸ்னாலும் all over Tamil Nadu shipping பண்ணுறீங்க.
ஆ shipping இருக்கு மேம். இப்போ வந்து நம்ம சிங்கிள் பிளைன்ல சிங்கிள் காட்டன் அதுதான் பார்க்குறோம்.
ம் ம் ம்
இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபைவ் ஃபார்ட்டி.
ஃபைவ் ஃபார்ட்டி.
ஆமாம்,
சூப்பராக இருக்குது. இது ப்ளவுஸ் வித் ப்ளவுஸா?
இல்லைங்க, இது வித்து ப்ளவுஸ் கிடையாது.
ம்
இது வந்து உங்களுக்கு கட்டும் போதே ரொம்ப சூப்பராக இருக்கும் உங்களுக்கு.
அழகாக இருக்கு.
இது பாருங்க, காட்டன்ஸு உங்களுக்கு இது கட்டும் போது உங்களுக்கு அந்த ஃபீலே உங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். ரொம்ப உங்களுக்கு அப்படியே சாஃப்ட் லுக் இருக்கும்.
சூப்பர். ம்
ரொம்ப சூப்பராக இருக்கும். இது தொட்டு பாருங்க, உங்களுக்கு சூப்பராக இருக்கும்.
நல்லா சாஃப்டாக. ம் ம்
ரொம்ப அழகா இருக்கும். இதோட Rate பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஃபார்ட்டி.
Five forty. Forty. Super. ம்
இது வந்து ஸ்லெப்ல வந்து டபுள் பார்டர், உங்களுக்கு டபுளா இருக்கும், டபுள் கலருங்க.
ம் ம் ம்
இது பாருங்க, சூப்பரா இருக்கும் உங்களுக்கு. பார்க்கும்போது எப்படி ஷைனிங் அடிக்குது பாருங்க. இது வித் பிளவுஸோட உங்களுக்கு வந்துருது.
With blouse saree. ம் ம்
ஆமாங்க, இது ரொம்ப சூப்பரா இருக்கும். இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிக்ஸ் தேர்ட்டி ருபீஸ் மட்டும்தான்.
Six thirty. ம்
ஆமாங்க, ஆல் ஓவர் இந்தியா உங்களுக்கு ஷிப்பிங் அவைலபிள். நீங்க அந்த ஸ்க்ரீன்ல தெரியிற நம்பரை வந்து கான்டாக்ட் பண்ணி நீங்க வாங்கிக்கலாம்.
ம்
அடுத்து வந்து நம்ம பார்க்கறது வேல்தாரி. இது வித்து பிளவுஸோட உங்களுக்கு இருக்குது.
ம்
இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செவன் தேர்ட்டி ருபீஸ் மட்டும்தாங்க.
நல்லா இதுவும் ஷைனிங்காக இருக்கு.
பாருங்க, உங்களுக்கு ஒரு அப்படியே முந்தானே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவ்வளோ அழகா இருக்கும்.
சூப்பராக இருக்கே. ம்
வித்து பிளவுஸோட இருக்குது.
சூப்பர்.
இங்க பாருங்க, பிளவுஸ் காமிக்கிறேன் உங்களுக்கு. பிளவுஸ் வந்து அப்படியே சூப்பராக கான்ட்ராஸ்டாக கொடுத்துருக்காங்க பாருங்க.
ஒரு நல்ல சில்க் சாரி லுக் இருக்கு. ம்
சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. இந்த பார்டர்லாம் நீங்கள் கட்டினீங்கன்னா உங்களுக்கு அப்படியே ஷைனிங் ஆஷ் கலர்ல maroon colour border, brown brown colour சூப்பராக இருக்கும் கட்டினா.
சூப்பராக இருக்கு. ம்
இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா செவன் தேர்ட்டி ருபீஸ் மட்டும் தாங்க. நெக்ஸ்ட் வந்து நம்ம பார்க்குறது வந்து காதி சிஃபானி பாந்தினி. இது பாருங்க உங்களுக்கு சிஃபான் ஆ சிஃபான் பாந்தினி பாந்தினி இது இது உங்களுக்கு பாருங்க, பார்க்கும் போதே தெரியும்.
காதியில் சிஃபான். ம் சூப்பர்.
இது பாருங்க, சூப்பராக இருக்குங்க.
நல்லா டிஃப்ரெண்ட் டைப்பாக இருக்கு.
இதுல வந்து நிறைய கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. உங்களுக்கு என்ன கலர்ஸ் வேணுமோ நாங்கள் வந்து உங்களுக்கு கொடுத்துருவோம். நீங்க வந்து நீங்க அந்த வாட்ஸ்அப்ல இருக்க நம்பருக்கு வந்து நீங்க எனக்கு இதுல கலர்ஸ் வேணும் அப்படின்னாலும் உங்களுக்கு நாங்கள் கேட்லாக் பிக்சர்லாம் இருக்கு, நிறைய அனுப்புவோம்.
ம் சூப்பர்.
இது வந்து சிக்ஸ் சிக்ஸ்டி ருபீஸ் மட்டும்தான்.
Six sixty.
ஆமாங்க.
ம்
இப்போ நம்ம பார்க்கறது வந்து கேட்டில கலம்காரி பார்க்குறோம். இங்க பாருங்க, உங்களுக்கு அந்த பீகாக் டிசைன், பீகாக் ஃபெதர் மாதிரி இருக்கும். உங்களுக்கு பார்க்கும் போதே தெரியும், ரொம்ப அழகா இருக்கும். இது வித் பிளவுஸோடே வருது உங்களுக்கு. இங்க பாருங்க, பிளவுஸு கான்ட்ராஸ்டா வரும்.
கான்ட்ராஸ்டாக வந்துடும். ம் ம்
இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் செவன் ஹண்ட்ரட் ருபீஸ் மட்டும் தாங்க.
Seven hundred.
ஆமாங்க,
சிங்கிள் பீஸ்னாலும் உண்டு.
சிங்கிள் பீஸ்னாலும் உங்களுக்கு கொரியர் அவைலபிள் இருக்குது.
With cash on டெலிவரியோட.
cash on டெலிவரியும் available இருக்குது.
super.
இது நம்ம பார்த்ததுல வந்து இப்போ நம்ம கலர் பார்த்துட்டு இருக்கோம் பாருங்க. இதுல வந்து நிறைய கலர்ஸ் அவைலபிள் இருக்குது.
சூப்பராக இருக்கு.
இப்போ வந்து நம்ம வீடியோவுக்கு சாம்பிளுக்கு தான் காமிச்சிட்டு இருக்கோம்.
ஆ
இங்க பாருங்க, வித் பிளவுஸோட வந்துருது உங்களுக்கு செவன் ஹண்ட்ரட் ருபீஸ் மட்டும் தாங்க.
இது ப்ளவுஸ். ம் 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 ம்
வேல்தாரி இங்க பாருங்க, இது உங்களுக்கு ரொம்ப சூப்பரா இருக்கும். இந்த கலரே பாருங்க எவ்வளவு அழகா இருக்குன்னு. இதுல வந்து நிறைய கலர்ஸ் அவைலபிள் இருக்குங்க. நான் ஷாம் சாம்பிளுக்கு தான் இப்ப காமிச்சிக்கிட்டு இருக்கேன்.
ம் டபுள் சைட் பார்டர் வேறு. ம் சூப்பர்.
ஆமாங்க, இங்க பாருங்க, முந்தானை பாருங்க, உங்களுக்கு பல்லு எவ்வளவு அழகா இருக்குன்னு. இதெல்லாம் கட்டினீங்கன்னா, அதாவது கருப்பா இருக்கவங்க வெள்ளையா இருக்கவங்கலாம் கிடையாது, எல்லாருக்குமே இது வந்து ரொம்ப அழகா சூட்டபிளா இருக்கும்.
ம் ம் Six eighty.
இதோட ரேட்டு பாத்தீங்கன்னா சிக்ஸ் எயிட்டி ருபீஸ் மட்டும் தாங்க. ஆமா,
சூப்பர். இதில் கலர்ஸ் எது?
ஆஹ் இதுல கலர்ஸ் பாருங்க நிறைய இருக்கு. இப்ப சாம்பிளுக்கு தான் நான் காமிச்சிட்டு இருக்கேன்.
ம் சூப்பர் கலர்.
இங்க பாருங்க, இது வந்து எவ்வளவு அழகா இருக்குன்னு.
ம் Dark blue with Ramar green.
Dark blue colour ரொம்ப சூப்பரா இருக்கும் உங்களுக்கு.
Wow,
அந்த பல்லு பாருங்க, பல்லுலாம் சொல்லவே வேண்டாம், அல்டிமேட்டா இருக்கும், ரொம்ப அழகா இருக்கும்.
சூப்பர். கான்ட்ராஸ்ட் வந்து செம்ம.
நெக்ஸ்ட் வந்து நம்ம பிளைன் சிஃபானி பாந்தினியில பார்க்குறோம்.
ம்.
இங்க பாருங்க, உங்களுக்கு அது நிறைய பார்த்துருப்பீங்க இது டிசைன்ஸ்லாம். நம்மகிட்ட வந்து குவாலிட்டி வந்து பெஸ்ட்டாக இருக்கும்.
ம்.
நீங்கள் நிறைய ஷாப்ல வந்து ரொம்ப கம்மி ரேட்லலாம் பார்த்துருப்பீங்க. நம்மளோட கிளாத்து குவாலிட்டி எல்லாமே பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ரொம்ப சூப்பராக இருக்கும்.
நல்லா சாஃப்டாக இருக்கும்.
நீங்கள் டச் பண்ணி பார்த்தாலே உங்களுக்கு தெரியும்.
ம்.
இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ் மட்டும்தாங்க.
சூப்பர்.
ரொம்ப அழகாக இருக்கும். இங்கே பாருங்க, பல்லு பாருங்க, சூப்பராக இருக்கும்.
ம்.
உங்களுக்கு கட்டும் போது அப்படியே அவ்வளோ அழகா இருக்கும். அதுவும் இந்த இப்போ நமக்கு சம்மர் ஆரம்பிச்சிருச்சு, உங்களுக்கு இதெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும் வியர் பண்ணும்போது.
ம்.
இதில் வந்து கலர்ஸ் இருக்கு, கலர்ஸ் காமிக்கிறேன் பாருங்க.
ம்.
நிறைய கலர்ஸ் இருக்குங்க. இப்போ எல்லாமே நம்ம சாம்பிளுக்கு தான் பார்த்துட்டு இருக்கோம். இங்கே பாருங்க, உங்களுக்கு இது வந்து கான்ட்ராஸ்டாக வந்துடும். உங்களுக்கு பல்லு ரொம்ப அழகா இருக்கும். எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க,
ஓகே, நைஸ்.
ரொம்ப அழகா இருக்கும். இதுல வந்து நிறைய கலர்ஸ் இருக்கு, நம்ம சாம்பிளுக்கு தான் பார்த்துட்டு இருக்கோம். நெக்ஸ்ட் பார்க்குறது வந்து ஸ்லப் காட்டன்ல சில்வர் ஜெரியில பார்க்குறோம். இங்க பாருங்க, அது பார்க்கும் போதே உங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். வித்து பிளவுஸோட வந்துடுது உங்களுக்கு. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா சிக்ஸ் எயிட்டி ருபீஸ் மட்டும்தாங்க. பாருங்க, உங்களுக்கு கான்ட்ராஸ்டா வந்துடுது.
இது பல்லு பார்ட்.
பல்லு பல்லு
ம். ம். ப்ளவுஸ் வந்து பிளைனாக வந்துடுது.
ஆமா, பிளவுஸ் வந்து உங்களுக்கு பிளைன் தான்.
இந்த மாதிரி பிளைனாக வந்துடுது. ஓகே. கைக்கு மட்டும் பார்டர் வந்துடுது.
ஆமா
அந்த மாதிரி கொஞ்சம் கீழே கொஞ்சம் கொடுங்க. இது கை பார்டர்.
ஆமாங்க.
ம். சூப்பர்.
நெக்ஸ்ட் நம்ம பார்க்கறது வந்து கங்கா யமுனா பார்டருங்க.
Ganga Yamuna border.
ஆமா, இது ரொம்ப நீங்க நிறைய இதுல பார்த்துருப்பீங்க, பயங்கர ட்ரெண்டிங்ல இருக்கக்கூடிய சாரீஸ் இது கங்கா யமுனா பார்டர்.
Super. ம்.
இதெல்லாம் நீங்க வியர் பண்ணும்போது அவ்வளோ அழகா இருக்கும். பட்டு மாதிரியே இருக்கும் பார்த்தா உங்களுக்கு. காட்டன் யாருமே சொல்ல மாட்டாங்க, அந்த மாதிரி இருக்கும். பாருங்க, பார்டரே பாருங்க, உங்களுக்கு எவ்வளோ அழகா ரிச்சா கொடுத்துருக்காங்கன்னு. ரொம்ப சூப்பராக இருக்கும்.
ம்.
இங்க பாருங்க, உங்களுக்கு எவ்வளோ அழகா இருக்குன்னு.
டபுள் பார்டர் சூப்பராக இருக்கும்.
ஆமாங்க, டபுள் பார்டரு சூப்பராக இருக்கும் உங்களுக்கு.
ம்.
பல்லு பாருங்க,
வாவ், செம்ம கலெக்ஷன்.
ரொம்ப அழகா இருக்கும். இதுல வந்து கலர்ஸ் நிறைய இருக்குங்க. இப்ப நமக்கு வந்து சாம்பிளுக்கு தான் காமிச்சிட்டு இருக்கோம்.
ம். ஓகே.
ஏகப்பட்ட கலர்ஸ் இருக்கு. நீங்க வந்து நீங்க வாட்ஸ்அப்ல வேணும்னு கேட்டீங்கன்னா நம்ம வந்து உங்களுக்கு காமிச்சு விட்ருவோம்.
ம். ம்.
கலர்ஸ் இருக்கு.
ஓகே.
இப்போ நம்ம பார்த்த கங்கா யமுனால பாருங்க கலர் இருக்கு.
இன்னொரு கலர். ம்.
இன்னொரு கலர் பாருங்க.
ஓப்பன் பீஸ்க்கு மட்டும் கலர்ஸ் காமிக்கிறாங்க, மற்றதெல்லாம் கலர்ஸ் நிறைய இருக்கு.
அதாவது எல்லாத்தையும் காமிச்சா வீடியோ வந்து ரொம்ப லென்த்தியா போகும். அதனால தான் நம்ம வந்து இப்போ சாம்பிளுக்கு மட்டும்தான் காமிச்சிக்கிட்டு இருக்கோம்.
ம்.
சிங்கிள் பீஸ் கூட நம்ம வந்து கொரியர் பண்ணி கொடுக்குறோம்.
ம்.
இங்க பாருங்க, உங்களுக்கு பல்லு பாருங்க எவ்வளோ அழகா இருக்குன்னு, ரொம்ப சூப்பராக இருக்கும்.
சூப்பர்.
பல்லு பாருங்க உங்களுக்கு எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. நெக்ஸ்ட் நம்ம பார்க்கறது வந்து செவன் ஸ்டார் பாந்தினி.
ம்.
இதில் வந்து நிறைய கலர்ஸ் அவைலபிள் இருக்குங்க. இப்போ வந்து நம்ம பார்க்குறது எல்லாமே சாம்பிளுக்கு தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். பாருங்க, பல்லு பாருங்க எவ்வளோ அழகா இருக்குன்னு.
வாவ்,
ரொம்ப கிராண்டாக இருக்கும். நீங்கள் வியர் பண்ணும் போதே அவ்வளோ அழகா இருக்கும். இதில் வந்து எக்கச்சக்கமான கலர்ஸ் இருக்கு. இது பாருங்க. இப்போ வந்து நம்ம எல்லாமே சாம்பிளுக்கு தான் காமிச்சுக்கிட்டு இருக்கோம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செவன் எயிட்டி ருபீஸ் மட்டும்தான்.
seven eighty.
Eighty
Okay,
same இதே தான். இதில் வந்து கலர் ரொம்ப அழகா இருக்கும். நம்ம வியர் பண்ணாலே அவ்வளோ அழகா இருக்கும்.
super. ம் ம்
ஓகே, நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது பார்த்தீங்கன்னா பூனம் ஒயிட் கலர்.
ம்
இது பார்த்தீங்கன்னா ரேட் உங்களுக்கு சிக்ஸ் எயிட்டி ருபீஸ் வரும். இங்க பாருங்க உங்களுக்கு.
சிக்ஸ் எயிட்டியா?
ஆமாம், பார்டர் பாருங்க எவ்வளோ அழகா இருக்குன்னு. ரொம்ப சூப்பராக இருக்கும் பார்டர்.
செம்ம கலர், செம்மையாக இருக்கு.
இங்க பாருங்க எவ்வளோ அழகா இருக்குன்னு பாருங்க.
ம்
நிறைய பேருக்கு வந்து ரொம்ப ஹெவியா போடுறது பிடிக்காது ஒரு சிலருக்குலாம். இங்க பாருங்க, இதோட முந்தானை எல்லாம் ரொம்ப அழகா இருக்கும். உங்களுக்கு கான்ட்ராஸ்டா வந்திருக்கு. இதெல்லாம் வியர் பண்ணீங்கன்னா ரொம்ப கிராண்டா இருக்கும், சூப்பராக இருக்கும். இதோட இதுக்கெல்லாம் நிறைய கலர்ஸ் இருக்குங்க. இப்போ எல்லாமே நம்ம சாம்பிளுக்கு தான் பார்த்துட்டு இருக்கோம். இதோட ரேட்டு நான் என்னன்னு சொல்லியிருந்தேன் உங்களுக்கு, சிக்ஸ் எயிட்டி ருபீஸ் மட்டும் தாங்க.
சூப்பர்.
அடுத்து நம்ம பார்க்குறது பார்த்தீங்கன்னா கேடி பாந்தினி பார்த்துட்டு இருக்கோம். இங்க பாருங்க உங்களுக்கு எவ்வளோ சூப்பராக இருக்குங்க. நம்ம கலெக்ஷன்லாம் சொல்லவே வேண்டாம், உங்களுக்கு அல்டிமேட்டாக இருக்கும். இதில் வந்து கலர்ஸ் நிறைய இருக்குது. நான் இப்போ எல்லாமே சாம்பிளுக்கு தான் காமிச்சிட்டு இருக்கேன். இங்கே பாருங்க எவ்வளோ அழகா இருக்குன்னு. இது வந்து ஃபைவ் நைன்ட்டி ருபீஸ் மட்டும்தாங்க. எவ்வளோ அழகா இருக்குன்னு பாருங்க, சூப்பராக இருக்கும். இதெல்லாம் நீங்கள் வியர் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் தான் அந்த கூட்டத்திலே அழகா தெரிவிங்க. ரொம்ப அழகா இருக்கும்.
இதோட ப்ரைஸ் எவ்வளோ?
ஃபைவ் நைன்ட்டி ருபீஸ் மட்டும்தான்.
சூப்பர்.
இதில் வந்து நிறைய கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. இங்கே பாருங்க, இதில் நிறைய கலர்ஸ் இருக்குது.
ம்
நம்ம எல்லாத்தையும் வீடியோவில் காமிச்சா வீடியோ ரொம்ப லென்த்தியாக போகும். அதனால தான்
சூப்பராக இருக்கு. ம் ம்
ரொம்ப கம்மியாக காமிச்சிட்டு இருக்கோம். நெக்ஸ்ட் நம்ம வந்து ஆம்லா க்ளௌடி வேக்ஸ் பார்க்குறோம்.
ம்
இங்க பாருங்க எவ்வளோ அழகா இருக்குன்னு. வித்து பிளவுஸோட உங்களுக்கு வந்துடுது. இங்க பாருங்க ரொம்ப அழகா இருக்கு.
ம்
ஆம்லா க்ளௌடி வேக்ஸு. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா எயிட் செவன்ட்டி ருபீஸ் மட்டும்தாங்க.
Eight seventy.
ஆமாம், இங்கே பாருங்க ரொம்ப சூப்பராக இருக்கும்.
ஓகே, கிராண்டாக இருக்குது பல்லு. ம்
இதெல்லாம் வியர் வியர் பண்ணும் போதே உங்களுக்கு வந்து அப்படியே ரிச் லுக்கு கிடைக்குங்க.
ம் இது ப்ளவுஸ் பீஸ்.
ஆமாம், ப்ளவுஸ் பீஸு.
ம் ப்ளவுஸ்க்கு வந்து இப்படி கைக்கு மட்டும் பார்டர்.
ஆமாங்க,
ம்
எல்லாமே கலர்ஸ் நிறையா இருக்குங்க. கலர் சார்ட்டு நான் வந்து இப்போ சாம்பிளுக்கு தான் எல்லா இதுலேயுமே காமிச்சிட்டு இருக்கேன் உங்களுக்கு. நெக்ஸ்ட் வந்து நம்ம வந்து டவர் வேக்ஸ் பார்க்குறோம். உங்களுக்கு அந்த பார்டர் பாருங்களேன், டவர்ல இருக்கும், அழகா இருக்கும். பார்க்கும் போதே உங்களுக்கு தெரியும், பார்டர்லாம் அப்படியே டவர்ல சூப்பராக இருக்கும். பாருங்க உங்களுக்கு எவ்வளோ அழகா இருக்குன்னு.
நல்லா தெரியுது. நீங்கள் விரிக்கும் போதே நல்லா சாஃப்டாக இருக்கு துணி.
ரொம்ப சூப்பராக இருக்கும்.
ம். வெயிலுக்கு நல்லா இருக்கும் சம்மர்.
இது வியர் பண்ணும் போது உங்களுக்கு வந்து சாஃப்டாக இருக்குங்க, உங்களுக்கு ஹெவியாகவே இருக்காது.
ம்.
இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா eight eighty rupees.
Eight eighty.
ஆமாங்க ஆமாங்க, வித்து ப்ளவுஸோட உங்களுக்கு வந்துடுது.
ம். வித் ப்ளவுஸ் அப்பா அது?
ப்ளவுஸ் பாருங்க, உங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும்.
வா, நல்லா ரெண்டு சைடுமே பார்டர் கைக்கு.
உங்களுக்கு ரொம்ப அழகான சாரீ.
ம். ம். இது பல்லு பார்ட்.
நெக்ஸ்ட் நம்ம பார்க்கறது பார்த்தீங்கன்னா பூனம் ஜரி பார்டர் வித்து பிளவுஸோடே வருது.
ம்.
இங்க பாருங்க, எண்ணூத்தி ஐம்பது ரூபா தான் உங்களுக்கு. பாருங்க எவ்வளோ அழகா இருக்குன்னு. பல்லு பாருங்க, வித்து பிளவுஸோடே உங்களுக்கு வந்துடுது.
கலர் சூப்பராக இருக்கு.
பிளவுஸ் பாருங்க, உங்களுக்கு சூப்பராக இருக்கும்.
ம். ப்ளைனான
இப்போ நம்ம பார்த்ததுல வந்து கலர் பாருங்க, சூப்பராக இருக்கும் பாருங்க,
நல்லா டிஃப்ரெண்ட் ஐட்டம்ஸாக இருக்குது, டிஃப்ரெண்ட் கலர்ஸாக இருக்குது,
சூப்பராக இருக்கும். இது எல்லாமே அதான் நான் சொல்ற மாதிரி சாம்பிளுக்கு தான். இப்போ நம்ம பார்க்கறது எல்லாமே சாம்பிளுக்கு தான் உங்களுக்கு. எல்லாமே சாம்பிளுக்கு தான் காமிச்சிட்டு இருக்கேன். பாருங்க எவ்வளோ அழகா இருக்குங்க,
அட்டகாசமாக இருக்கு. ம்.
ரொம்ப சூப்பராக இருக்கும்.
ஓகே.
நெக்ஸ்ட் நம்ம பார்க்கறது வந்து காதி பிரிண்ட்டுங்க.
ம்.
இங்க பாருங்க, உங்களுக்கு சூப்பராக இருக்கும். உங்களுக்கு அந்த இதெல்லாம் ஜரிலாம் அவ்வளோ அழகா கொடுத்துருக்காங்க.
ம். ம்.
இங்க பாருங்க, காதி பிரிண்ட் நீங்க பார்க்கறது எவ்வளோ அழகா இருக்குன்னு பாருங்க, சூப்பராக இருக்கும். பல்லு பாருங்க, பல்லு உங்களுக்கு
ஸ்ட்ரைப்பில் வந்துருக்கு. ம்.
சூப்பராக இருக்கும். வியர் பண்ணீங்கன்னா அவ்வளோ அழகா இருக்கும். இதுலலாம் நிறைய கலர்ஸ் இருக்குங்க.
ம். இதோட ப்ரைஸ் என்ன சிஸ்டர்?
இதுல இதோட ப்ரைஸ் வந்து செவன் ஹண்ட்ரட் ருபீஸ் மட்டும்தான். இதுல Colours பாருங்களேன், எக்கச்சக்கமான கலர்ஸ் இருக்கு.
Seven hundred. நல்லா ராயல் லுக்காக இருக்கும்.
சூப்பராக இருக்கும். இதெல்லாம் வியர் பண்ணும்போது ரொம்ப அழகா இருக்கும்.
நல்லா ஜரி பேட்டர்ன்.
நெக்ஸ்ட் நம்ம பார்க்கறதும் காதி பிரிண்ட் தாங்க.
ம்.
அதுல வந்து நம்ம பாருங்க, அதுல கலர்ஸ் நம்ம ஃபர்ஸ்ட் பார்த்தோம் இல்லையா, அதோட அதுல வந்து இதுவும் கலர்ஸுங்க.
ம். ம்.
இது இதுவும் செவன் ஹண்ட்ரட் ருபீஸ் மட்டும்தான்.
ஓகே. ம். ம்.
நம்ம நெக்ஸ்ட் பார்க்கறது பார்த்தீங்கன்னா லெலன் செஃபாரி செஃபாரி பார்க்குறோம்
நல்லா டிஃப்ரெண்ட் பேட்டர்னாக இருக்கு.
பாருங்க, சூப்பராக இருக்கும். லெலன்ல செஃபாரி சூப்பராக இருக்கும் பாருங்க. ஒரு வித்தியாசமான கலெக்ஷன். இதெல்லாம் நிறைய கலர்ஸ் இருக்கு. கிரீன், ரெட், ப்ளூ எல்லா கலரும் அவைலபிள் இருக்கு.
ம். ம்.
இது வந்து இப்போ நம்ம சாம்பிள் காமிச்சிட்டு இருக்கோம். சூப்பராக இருக்கும்.
எல்லாத்தையும் வித் டசல்ஸோட வந்துடுது.
ஆமாம், ரொம்ப அழகா இருக்கும்.
ம்.
இது வந்து லெலன் பிரிண்ட்டுங்க.
ம்.
இது வந்து உங்களுக்கு செவன் ஹண்ட்ரட் ருபீஸ் வரும். இங்கே பாருங்க, முந்தானையே உங்களுக்கு எவ்வளோ அழகா இருக்குன்னு. பல்லு செமையா இருக்கு பாருங்க, எவ்வளோ அழகா இருக்குன்னு.
Full and full golden zari pattern.
ஆமாம், எல்லாம் வியர் பண்ணும் போது அவ்வளோ அழகா இருக்கும்.
ம். சூப்பர்.
நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது வந்து லெலன்ல பிளைன்.
பிளைன். ம்.
இங்கே பாருங்க, உங்களுக்கு அப்படியே பார்டரே அப்படியே சில்வர் ஜரியில கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்கும். எப்படி இருக்கு பாருங்க, அப்படியே ஷைனிங் அடிக்குது பாருங்க, அழகா இருக்கும். உங்களுக்கு முந்தானை பாருங்க எவ்வளோ அழகா இருக்குன்னு. பல்லு பல்லு அவ்வளோ கிராண்ட் லுக்காக இருக்கும். இதுலேயுமே நிறைய கலர்ஸ் அவைலபிள் இருக்குங்க. இதுல கிரீன், இதுல இன்னொரு கலர் காமிக்கிறேன் பாருங்க, பர்பிள் கலர் இருக்கு.
ம்.
இது பாருங்க, அதுலேயே பர்பிள் கலர். இதுவும் செவன் ஹண்ட்ரட் ருபீஸ் மட்டும்தான்.
ம்.
சூப்பராக இருக்கும். இதெல்லாம் நீங்கள் வியர் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் எங்கே வாங்குனீங்கன்னு கேட்பாங்க. இதில் வந்து உங்களுக்கு வித் ப்ளவுஸோடே வந்துடுது.
ம்.
ப்ளவுஸ் பாருங்க, உங்களுக்கு ப்ளவுஸ் இதுதான் ப்ளவுஸு, ரொம்ப அழகா இருக்கும்.
ம்.
இதில் வந்து கலர்ஸ் நிறைய இருக்குங்க. இப்போ நம்ம சாம்பிளுக்கு தான் காமிச்சிட்டு இருக்கோம். நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா சொல்லவா சில்க் சாரி.
ம்.
இங்கே பாருங்க, வெறும் ஃபைவ் ஃபிஃப்டி ருபீஸ் மட்டும் தாங்க. எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க, வெறும் ஃபைவ் ஃபிஃப்டி தான்.
ஃபைவ் ஃபிஃப்டி ருபீஸ். ஆ, டபுள் சைட் பார்டர்.
உங்களுக்கு ஒரு பட்டு சேலை லுக் இருக்கும். ஃபைவ் ஃபிஃப்டி ருபீஸ் மட்டும்தான்.
ம்.
எவ்வளோ அழகா இருக்குன்னு பாருங்க, கிராண்டா இருக்கும். Just five fifty rupees.
Super.
இதெல்லாம் அப்படியே மயில் கழுத்து கலர்னு சொல்லுவாங்க, அவ்வளோ அழகான கலர், செம்ம கலர் பாருங்க, பட்டு மாதிரியே இருக்குங்க. அப்படியே உங்களுக்கு வியர் பண்ணும்போது பட்டு லுக் இருக்கும். ஜஸ்ட்டு வந்து ஃபைவ் ஃபிஃப்டி ருபீஸ் பாருங்க, எவ்வளோ கிராண்டாக உங்களுக்கு கிடைக்குதுன்னு.
நல்லா காப்பர் ஜரி,
ஜஸ்ட்டு ஃபைவ் ஃபிஃப்டி. ஜரி உங்களுக்கு அழகாக கொடுத்துருக்காங்க.
அதுவும் டபுள் சைடுமே இருக்கு. ம்.
ஆமாம், சாஃப்ட் சாரீ வேற.
ம். soft silk.
Five fifty rupees.
ம். Five fifty. Super.
Next நம்ம பார்க்க போகிறது வந்து கோச்சமல்லி.
ம்.
இது எல்லாருக்குமே தெரியும், நீங்கள் பார்த்துருப்பீங்க கோச்சமல்லி. ஆனால் இது நம்மகிட்ட வந்து பார்த்தீங்கன்னா கிராண்ட் லுக் இருக்குங்க. ரொம்ப இதோட மெட்டீரியல்லாம் பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. கோச்சமல்லி பாருங்க, ரொம்ப அழகா இருக்கும். இதெல்லாம் வியர் பண்ணும்போது லைட் கலரு ரொம்ப சூப்பராக இருக்கும்.
ம். இதோட ப்ரைஸ்?
இதோட ப்ரைஸ் வந்து உங்களுக்கு எயிட் ஹண்ட்ரட் ருபீஸ்.
ம். இது வந்து இந்த போச்சம்பள்ளியிலே இக்கட் மாதிரி வந்திருக்கு.
ஆமாம், இக்கட்டு தான், கோச்சமல்லியில இக்கட்டு தான் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்குது.
இக்கட். ஆ. ம். ம்.
பாருங்க எவ்வளோ அழகா இருக்குன்னு. அந்த பல்லுலாம் ரொம்ப அழகா இருக்கும்.
வித் டசல்ஸ்.
இதுல வந்து கலர்ஸ் நிறைய இருக்குங்க.
ம். ம்.
இப்போ வந்து நான் சாம்பிளுக்கு தான் காமிக்கிறேன். இங்க பாருங்க கலர்ஸு, இதுல எவ்வளோ கலர்ஸ் இருக்குன்னு.
ம்.
சூப்பராக இருக்கும் இதெல்லாம். நீங்கள் வேர் பண்ணும்போது அவ்வளோ அழகாக இருக்கும்.